வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருப்பது கோவைக்காயின் மருத்துவ குணங்கள் கொண்ட பண்புகளை பார்க்க. கோவைக்காயை தினமும் நாம் அதிக அளவில் உண்டு வர நம் உடலில் ஏற்படும் சொரியாசிஸ், படை, சிரங்கு, தேமல், முடி உதிர்வு, பொடுகு, பல் சார்ந்த பிரச்சனை, தொப்பை, சர்க்கரை நோய், சிறுநீர் கழிப்பதில் பிரச்சனை, சிறுநீரகத்தில் கல், கெட்ட கழிவுகளை அகற்றி அனைத்து நோய்களையும் குணமாக்கும். கோவைக்காயை 3 வேளையும் அரைத்து குடித்து வந்தால் சொரியாசிஸ், சிரங்கு, தேமல் நோய்களுக்கு சிறந்த பலன் கிடைக்கும். தலையில் பொடுகு, முடி உதிர்வு இவைகளுக்கு இந்த kovakkai juice குடிப்பதோடு அரைத்த அந்த சக்கையை எடுத்து எலுமிச்சை சாறுடன் சேர்த்து தடவி வந்தால் பொடுகு ஏற்படுவது குணமாகும். முக்கிய குறிப்புங்க, kovakkai juice குடிப்பதற்கு முன் வயிற்றை நன்றாக சுத்தம் செய்த பின்பு குடிக்க வேண்டும். பல்வலி, ஈறுகளில் வலி வீக்கம், ஈறுகளில் இரத்த கசிவு, மஞ்சள் கறை அனைத்தையும் இந்த kovakkai juice குறைக்கிறது. சிலருக்கு சரியான உடல் எடை இருக்கும், ஆனால் தொப்பை குறையாது. இதை சரி செய்ய தினமும் இந்த kovakkai juice குடித்து வந்தால் விரைவில் தொப்பை குறைந்துவிடும். சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கு அதிகாலையில் சிறுநீர் போக்கு ஏற்படும். இதை கட்டுப்படுத்த தினமும் kovakkai juice குடித்து வந்தால் அந்த சிறுநீர் அதிகாலையில் ஏற்படுவது குறையும். மேலும் சர்க்கரை அளவும் குறையும். சிறுநீரகத்தில் ஏற்படும் கல் அடைப்பை நீக்குவதற்கு கோவைக்காயுடன் கத்திரிக்காயை சேர்த்து அரைத்து குடித்து வந்தால் கல் முழுமையாக நீங்கிவிடும். உடலில் சேரும் கெட்ட கழிவுகளை kovakkai நீக்குகிறது. மசாலா அதிகம் சேர்க்கப்பட்டுள்ள உணவுகள், கடையில் சாப்பிடும் உணவுகள் இவைகளால் கெட்ட கழிவுகள் அதிகரிக்கும். kovakkai கெட்ட கழிவுகளை நீக்கி உடலை ஆரோக்கியத்துடன் வைக்கிறது. உடலில் இரும்பு சத்து குறைவதால் நம் உடல் விரைவில் சோர்வடையும். ஆனால் kovakkai உணவில் சேர்த்து கொண்டால் இரும்பு சத்து குறைபாடு நீங்குவதுடன் உடலில் சோர்வு பிரச்சனை நீங்கும். kovakkai உடலில் உள்ள ஆற்றல் அளவை அதிகரிக்கிறது. இது கார்போஹைட்ரேட்டுகளை குளுக்கோஸ்களாக மாற்ற உதவுகிறது. கோவைக்காயை உணவில் சேர்ப்பதால் பைல்ஸ், இரைப்பை, உணவு குழாய் மற்றும் மலச்சிக்கல் போன்ற நோய்கள் விலகும். செரிமான அமைப்பிலும் நிறைய முன்னேற்றம் ஏற்படும். கோவைக்காயில் அலர்ஜி எதிர்ப்பு மற்றும் ஆக்சிஜனேற்ற பண்புகள் ஏராளமாக உள்ளது. இவை அனைத்தும் சேர்ந்து இதயத்தின் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. இதனால் இதய பிரச்சனை வராமல் தடுக்கும். இன்று கோவைக்காயின் நன்மைகள் பற்றி தெரிந்து கொண்டோம். நன்றி, வணக்கம்.